ஆனா நெறைய விமர்சனம், இல்ல அவமானங்கள் இதெல்லாம் சந்திக்காம இந்த இடத்துக்குலாம் வர முடியாது இல்லையா? அப்படி லைஃப்ல பார்த்த விஷயம்லாம் என்ன? இன்னைக்கும் மறக்க முடியல.
அவமானங்களை சந்திக்காத யாருமே வெற்றி சந்திக்க முடியாது. ஸோ எல்லாருடைய கேரியருமே அங்கேருந்து தான் ஸ்டார்ட் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் அதுக்கெல்லாம் வாயில ஆன்சர் பண்ணுறது தப்பு சார்.
ரொம்ப ஹர்ட் ஆகும் இல்லையா? அந்த சமயங்கள் எல்லாம்.
ம்.
அதுதான் கேட்கிறேன். இன்னைக்கும் அத நினைக்கிறது உண்டா?
கண்டிப்பா. பட் அத எப்படி ஹேண்டில் பண்றோன்றது விதம் தான் இருக்கு. அதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லலாம். இப்போ இது ஒரு வாட்டர் can. இந்த வாட்டர் கேனுக்குள்ள என்ன இருக்கும் சார்?
ஒரு காத்து.
எஸ். இது ஒரு எம்ப்டி வாட்டர் can. But இதுக்குள்ள ஏர் இருக்கு. இந்த ஏர வந்து ரிமூவ் பண்ணணும் அப்படின்ற ஒரு டாஸ்க் குடுக்குறோம். நீங்க என்ன ஒரு டூல்ஸ் வேணா யூஸ் பண்ணிக்கலாம். உங்கள்ட்ட என்ன ஒரு ஃபெசிலிட்டீஸ் இருந்தாலும் சரி, அந்த டூல்ஸ் யூஸ் பண்ணி இந்த ஏர ரிமூவ் பண்ண காட்டுங்கன்னு சொன்னா என்ன பண்ணுவோம்? ஆக்சுவலா ஒரு வேக்யூம் கிளீனர் யூஸ் பண்ணி இத காத்த ரிமூவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு தாட் இருக்கும். ஸோ இந்த காத்த ரிமூவ் பண்ணணும்னு நினைச்சீங்களா, கிரஷ் ஆயிடும். இந்த காத்து வெளிய எடுத்தோம்னா, வெளியில இருக்கிற அட்மாஸ்பியர் பெரிய பிரஷர் வந்து ரொம்ப அதிகம். ஸோ அத பிரஸ் பண்ணி இத ரொம்ப கிரஷ் பண்ணி இது இந்த அளவுக்கு டேமேஜ் பண்ணிடும். ஸோ இதுதான் வந்து ஆக்சுவலா நடக்குது. ஸோ நம்ம மனசுல வந்து ஒரு சில விஷயங்கள், ஒரு சில தாட்ஸ் வந்து நம்மள ரொம்ப போட்டு அழுத்தும். அதுக்கான காரணம் வந்து நம்ம அத வேக்கம் பண்ண நினைக்கிறோம். அந்த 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 கருத்த வந்து நம்ம வெளியில எடுக்க நினைக்கிறோம். ஒரு சில விஷயங்கள மறக்க நினைக்கிறோம். இல்ல ஒரு அவமானங்களால ஒரு பிரஷர ஃபீல் பண்றோம். இந்த மாரி இல்ல நெகட்டிவ் திங்கிங்கால நம்ம பாதிக்கப்பட்டிருக்கோம். இந்த மாரி விஷயங்கள் நம்ம லைஃப்ல இருக்கிறப்போ, இந்த மாரி தான் நம்ம கிரஷ் ஆகுறோம். ஸோ இதுக்கு பதிலா ஒரு ஆல்டர்னேட் ஐடியா என்னன்னா, இதுக்குள்ள தண்ணிய ஃபில் பண்ணோம்னா, இதுல இருக்கிற காத்து வெளியில போயிடும். இதான் ரொம்ப சிம்பிள் லாஜிக். இத தான் நம்ம யாரும் இது எல்லாருக்கும் தெரியும். ஆனா இத யாரும் பண்றதில்ல. ஸோ என்ன பொறுத்தவரைனா, நம்மட்ட ஒரு நெகட்டிவ் திங்கிங், ஒரு நெகட்டிவ் ஆப்டிட்யூட் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, பாசிட்டிவ் திங்கிங்கால அத வந்து ஓவர்லேப் பண்ண முடியும். வேற சொல்யூஷனே கிடையாது. ஸோ அந்த மாரி ஒரு அவமானங்கள் உங்க லைஃப்ல ஏற்படுறப்போ, நீங்க அத பத்தி கவலைப்படாம, நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்ற விஷயத்தனால நம்ம ரீப்ளேஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா, நம்ம அடுத்தடுத்த நிகழ்வுக்கு நம்ம போயிடலாம். அத பாஸ்ட்ட நினைச்சிட்டே இருக்கனால நம்ம அதிலேயே தான் வாழ்ந்துட்டு இருப்போமே தவிர, அடுத்த லெவலுக்கு போக முடியாது. ஸோ நான் அத கடந்தது அப்படிதான். ஈவன் ஒரு பேட் ஹேபிட் இருக்குனாலும், இது மூலமா ஒரு நல்ல ஒரு பழக்கவழக்கங்கள நம்ம ஏற்படுத்திக்கிறது மூலமா, அத வந்து ஈஸியா ரிமூவ் பண்ணிடலாம். பட் அத விட்டு அத விடணும் விடணும்னு நம்ம எவ்வளோ தான் கஷ்டப்பட்டாலும் அதுலருந்து வெளிய வரவே முடியாது.